Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து நம்ம பார்க்க போகிறது இன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா ரிவிஷன் மெட்டீரியல். இன்னும் கண்டிப்பாக 30 நாள் மட்டும் தான் நமக்கு எக்ஸாமுக்கு டைம் இருக்குது. டிசம்பர் 10 நோக்கி போகிறதுக்கு இன்னைக்கு 11ஆம் தேதி. ஸோ இன்றிலிருந்து நமக்கு 30 நாள் தான் டைம் இருக்குது. இந்த 30 நாளுக்குள்ள நல்லபடியாக ரிவிஷன் பண்ணணும். அதாவது நீ படிச்சதெல்லாம் உனக்கு எந்த அளவுக்கு ஞாபகத்தில் இருக்குன்றதை ரிவிஷன் பண்ணுறதுக்கு தான் முப்படை பயிற்சி மையத்திலிருந்து நாங்கள் வந்து தமிழ், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய கண்டென்ட் என்ன பண்ணியிருக்கோம், ரிவிஷன் மெட்டீரியலாக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரிவிஷன் மெட்டீரியலை நீ PDF download பண்ணிட்டு படிக்க ஆரம்பிக்கலாம். இதனுடைய பிரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபாய் தான். ஓகேவா? வெறும் 150 ரூபாய் தான் வச்சிருக்கோம் இந்த ரிவிஷன் மெட்டீரியல். ஸோ உனக்கு 6ல இருந்து 10ஆம் வகுப்பு வரை ஒரு குயிக் ரிவிஷனுக்காக இது பயன்படும். ஸோ அந்த மெட்டீரியலை தான் நான் உனக்கு ஷோ பண்ண போறேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சயின்ஸ்ல வந்து இயற்பியல், வேதியியல், உயிரியல்னும், சமூக அறிவியல்ல வந்து வரலாறு, புவியியல், அரசியலமைப்பு, பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கோம், பிரிச்சிருக்கோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா திருப்புதல் பாடக்குறிப்புகள் தான் சொல்லியிருப்போமே. ஸோ இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுதே இப்போ அந்த நூலுடைய ஆசிரியர் இப்போ டக்கு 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 டக்குன்னு என்ன பண்ண முடியும், நீ உட்காந்து தேடி தேடி படிப்பல்ல புக்கில், ஐயோ அதை மறந்துட்டேனே அது எங்க இருக்கு, ஐயோ இதை மறந்துட்டேனே இது எங்க இருக்கு, நீ தேடி தேடி படிக்காம டக்கு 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 டக்குன்னு என்ன பண்ணலாம், ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரிவிஷன் மெட்டீரியல் வந்து டக்குன்னு கொடுத்துருக்கோம். ஸோ 200 பக்கத்துக்கு இருக்குமா, 214 பக்கங்கள் கொண்ட இந்த ரிவிஷன் மெட்டீரியலுடைய விலை தான் 150 ருபீஸ். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ ரிவிஷன் மெட்டீரியல் தான் இங்க ஷோ பண்ணிட்டு இருக்கிறது இப்போ. ஓகேவா? உங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்லைனர்ஸ் மாதிரி டக்கு டக்குன்னு படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒட்டு மொத்தமா 3 சப்ஜெக்டும் சேர்த்தே 214 பக்கத்துல கவர் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ தமிழ் தகுதி தேர்வுக்கு நீ ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டாலும் கீழே இருக்கக்கூடிய அறிவியல் சமூக அறிவியல் வந்து நாங்கள் காமிச்சிடுறோம். ஓகேவா? ஸோ அறிவியல் சமூக அறிவியல் நீ இன்னும் டெவலப்மெண்ட்டோட நல்லாவே படிக்கலாம். ஏன்னா அது அந்த அளவுக்கு ஈஸியாக கொடுத்துருப்போம். நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரலாறுலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நோட்ஸ் வந்து அதை படிச்சாலே போதும், பொருளாதாரம் வரலாறுலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா சார்லாம் அந்த அளவுக்கு ஷார்ட் நோட்ஸாக உனக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இது எல்லாமே தமிழ் தான் போயிட்டு இருக்குது. பாருங்க, அறிவியல்லாம் வந்துச்சுன்னா டக்கு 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 டக்குன்னு என்ன அந்த 6th புக்ல நீ என்ன படிச்சா போதும், அந்த உங்களுக்கு தெரியுமா, எல்லாமே இதுல கவர் ஆயிருக்கும். ஸோ இதனுடைய PDF price வந்து 150 ருபீஸ் தான். பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க வந்து லிங்க் வச்சிருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன வரும்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா லிங்கை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ்ல நீங்க போயிட்டு உங்களுடைய பர்சனல் டீடைல்ஸை ஃபில் பண்ணிட்டா கீழே வந்து 150 ருபீஸ் பேமெண்ட்னு கேட்கும். நீங்க உங்களுடைய ஜிபே, ஃபோன்பே இல்லை வேற யாரோடைய அக்கௌண்ட்ல இருந்தா அது கூட பே பண்ணிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். PDF உடனே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஒருத்தர் ஒரு முறை தான் உங்களால் என்ன பண்ண முடியும், லாகின் ஆக முடியும். ஸோ உங்களுடைய ஸ்டூடெண்ட் நேம் கொடுத்துருங்க, உங்களுடைய லாஸ்ட் நேம் கொடுத்துருங்க, மெயில் ஐடி கொடுத்துருங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருங்க, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருங்க. பேசிக் டீடைல்ஸ் நீங்க எப்படி டெஸ்ட் பேட்ச்ல எல்லாம் ஜாயின் பண்ணீங்களோ, தோடா டெஸ்ட் பேட்ச்ல எல்லாம் அந்த மாதிரியான பேசிக் டீடைல்ஸ் தான் கேட்கும். நீங்க கொடுத்துட்டு அடுத்தது உங்களுக்கு இந்த ஸ்லைடு ஷோ ஆகும். ஸோ அடுத்தது உங்களுக்கு வந்து ஃபோன்ல பண்றீங்கன்னா கீழவே வருமா. ஸோ அட்ரஸை கொடுத்துட்டு உங்களுடைய லேண்ட்மார்க் கொடுத்துட்டு சிட்டி என்ன என்னன்றதெல்லாம் கொடுத்துருங்க. மறக்காம பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்று கேட்கும், அதையுமே கொஞ்சம் வந்து அப்லோட் பண்ணி விட்டுருங்க. ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு கண்டினியூ டு பேமெண்ட்னு கொடுத்தீங்கன்னா பேமெண்ட்டுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ 150 ருபீஸ் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா பிடிஎஃப் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ரிவிஷன் மெட்டீரியல் இன்றிலிருந்து தொடங்குங்க ப்ரிப்பரேஷனை. தீபாவளியில நமக்கு இருக்கத்தான் செய்யுது. அந்த தீபாவளியும் நம்ம வந்து என்ன பண்ணணும், பார்த்துக்கணும். அதனால நம்ம படிக்கிறதை விட்டுறக்கூடாது. வேலைன்றது ரொம்ப முக்கியங்க. வேலை கிடைச்ச உடனே அடுத்த வருஷம் போலீஸ் வேலையோட தலை தீபாவளியை கொண்டாடுங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நல்லபடியாக கொண்டாடுங்க. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.